இங்கே விஜயா வீட்டில் நடந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது வலிக்கிட்டு விழுந்துட்டாங்க. அங்கே வந்து மனோஜ் ஆக்சிடென்ட் ஆகிட்டாரு. ரோஹிணி என்ன பண்ணுறாங்க, விஜயாவுக்கு ஃபோன் பண்ணி ஆன்ட்டி மனோஜ் வந்து ஆக்சிடென்ட் ஆகிட்டாரு அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படிங்கும்போது இங்கே என்ன பண்ணுறாரு, என்னம்மா என்னம்மாங்க போடா அப்படிங்கிறாங்க முத்துவை பார்த்து. முத்து தூக்க வராரு. எம்மா கை கொடுமா அப்படிங்கும்போது அப்படியே உட்காந்துருக்குறாங்க. யாரும் என்னை தூக்க வேணாம் அப்படிங்கிறாங்க. அப்படி சொல்லும்போது மீனா வந்து வாங்கத்த கையை கொடுங்கத்த அப்படிங்கும்போது போடி அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு என்ன பண்ணுறாங்க, அங்கேருந்து இவர் வர்றார். ரவி வந்தவொடனே தூக்கிடுறாரு. இதை பார்த்துட்டு மீனாவும் மீனாவும் முத்து வந்து கிச்சனில் போய் அப்படியே ரொம்ப வருத்தப்பட்டு இருக்கிறாங்க. நம்மளை கொஞ்சம் கூட இவங்க மதிக்க மாட்டேங்கிறாங்க பார்த்தியா, நாயை கூட இந்த ஊரில் மதிப்பாங்க, நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது நான் எனக்கும் அதாங்க தெரியலை, நம்ம என்ன என்ன பண்ணோன்னே தெரியலை, இவங்களுக்கு இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு எல்லாம் அவனால் வந்தது மனோஜால் அப்படிங்கும்போது இங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க விஜயா பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அதிர்ச்சியாக பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்துட்டு முத்து வர்றாரு. முத்து வந்து என்ன கேட்குறாரு, என்ன என்னங்கும்போது அப்போ வந்து ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் போகிறாங்க ஆஸ்பத்திரிக்கு. அங்கே ரோஹிணி அழுதுகிட்டு நிற்கிது. அழுதுகிட்டு இருக்கும்போது என்ன ஆச்சு என்ன ஆச்சுங்க, என் பிள்ளைக்கு ஒன்றும் ஆகாது ஒன்றும் ஆகாதுன்னு எல்லாருமே வர்றாங்க. அண்ணாமலை ஒரு அழுகுறாரு. அண்ணாமலை வந்து ஒரு மாதிரி தான் இருக்கிறாரு. முத்து மேலே அவருக்கும் பாசம் கிடையாது. இதே முத்துவாக இருந்தால் ஏதாவது பண்ணுங்களா, அவங்க பண்ண மாட்டாங்க. அண்ணாமலை என்ன பண்ணுறாரு, ஓர அதாவது ஓர வஞ்சனை தான் அண்ணாமலையும் பண்ணுறாரு. அண்ணாமலை ஒரு ஆம்பளை மாதிரி இருந்துக்கிட்டு அவர் அழுகுறாரு. என்ன பண்ணுறாங்க, ரொம்ப மனோஜ் மேலே எல்லாரும் பாசமாகி அழுகுறாங்க. அப்போ ரோஹிணியும் இவங்களும் சு சுருதியும் என்ன பண்ணுறாங்க, ரோஹிணிக்கு போய் மீனாவும் சுருதியும் என்ன பண்ணுறாங்க, ஆறுதல் சொல்கிறாங்க. ஒன்றும் ஆகாது, அவர் நல்லா இருப்பாருங்கிறாங்க. இங்கே கூட்டம் கூடிடுச்சு ஆஸ்பத்திரியில். என்னன்னு பார்க்கும்போது இந்த ஆள் எப்படி யார் எப்படி இருக்கிறாரு அந்த ஆள் அப்படிங்கும்போது நல்லா இருக்கான் அப்படிங்க, அவன் ஐசியூவில் இருக்கிறான் அப்படிங்கும்போது நீங்கள் யார் அவருக்கு, நான் தம்பிங்க. அவர் ஏங்க கேட்குறீங்க, எங்களை எல்லாம் இடித்து தள்ளி விட்டு அப்படி ஓடினாங்க அந்த ஆள், எதுக்கு தான் ஓடினான்னு தெரியலைங்க, அப்படி ஓடினாங்க அந்த ஆள், அடிப்படாமல் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்க அவங்கெல்லாம் சொல்கிறாங்க. வந்தவங்கெல்லாம் உங்களை எதுக்கு அடித்தான், ஏங்க கேட்குறீங்க, கண்ணு மண்ணு தெரியாமல் ஓடுனாங்க, பைத்தியம் பிடிச்ச மாதிரி, பைத்தியமாங்க அவன் மென்டலாங்க அப்படின்னு கேட்டு எங்களுக்கு இவ்வளவு செலவாயிருக்கு பணத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டு போயிடணும். உடனே மீனா சொல்கிறாங்க, நீங்கள் உங்களோட அண்ணன்டே சொல்லியிருக்கக்கூடாது, இவ்வளவு தண்ட செலவு நமக்கு வந்திருக்காதுல்ல, இவங்க என்ன நம்மளை மதிக்கிறாங்களா அவங்க அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ரோஹிணி என்ன பண்ணுறாங்க, வித்யாவுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சுடி அப்படிங்கும்போது அப்படியாடி இந்த வரேன்டின்னு சொல்லிட்டு வர்றாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு வர்றாங்க வித்யா. வித்யா வந்துட்டு சொல்கிறாங்க ரோஹிணி கிட்ட, கவலைப்படாதீடி எல்லாம் சரியாயிடும் அப்படிங்கிறாங்க. இல்லடி ரோ இல்லடி என்னடி ஆச்சு, இப்படி ஆயிடுச்சடி இப்படி ஆயிடுச்சுன்னு ரோஹிணி ரொம்ப அழுவுது. அப்போ தான் வித்யா சொல்கிறாங்க, ரோஹிணி நான் சொல்கிறேன் நீ வந்து கோச்சிக்காதடி, இருந்தால் நீ வந்து ரொம்ப ஃப்ராடுத்தனமும் எல்லா இதுவும் திரு திருட்டுத்தனம் பூரா நீ பண்ணது, எல்லா ஃப்ராடுத்தனமும் நீ பண்ணது, ஆனால் அனுபவிக்கிறது பார்த்தியாடி மனோஜ் தாண்டி அனுபவிக்கிறான் அப்படின்னு சொல்லும்போது உடனே சுரீருங்குது க இதுக்கு கல்யாணிக்கு ரோஹிணிக்கு. என்னடி சொல்கிற அப்படிங்க, மாமா நீ தானே எவ்வளோ பொய் சொன்னடி, உங்கள் அப்பா வந்து அதில் இருக்கிறாரு இதில் இருக்கிறாரு மலேசியாவில் இருக்கிறாரு அப்படி இப்படின்னு சொன்னீங்களே, இவ்வளவு பொய் சொன்னதுக்கு நீ உனக்கு எதுவுமே கொடுக்கல கடவுள் தண்டனையை, உன் புருஷனுக்கு கொடுத்துட்டான் பார்த்தியாடி, என்ன பண்ண போகிற, நீ கண்ணு தெரியலைன்னா நீ என்ன பண்ணுவ, நீ தானே அவனை வச்சு காப்பாற்றணும்.
நீ சொன்ன பொய்யை பூரா அப்படியே வந்து உன் புருஷனுக்கு வந்துருச்சுல, இப்போ உன் குழந்தையும் பாதிச்சிருச்சுன்னா நீ என்னடி பண்ணுவ, என்னடி சொல்கிற வித்யா அப்படிங்கும்போது இதை வந்து மீனா மீனாவும் முத்துவும் அங்கே நின்றுக்கிட்டு கேட்குறாங்க, என்ன என்ன ஏதோ காரச்சாரமாக பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது கிட்ட போய் என்ன எது பேசுகிறாங்கன்னு கேட்கும்போது அப்படியே தூக்கி வாரி போடுது முத்துக்கு. என்ன குழந்தை இருக்கா அந்த பொம்பளைக்கு அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ மீனா சொல்கிறாங்க, நீங்கள் சும்மா இருங்க, நீங்கள் எதுவும் சண்டை சத்தம் போடாதீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை மீனா, என்ன குழந்தை இருக்குன்னா வித்யா பேசுது, வித்யாவுக்கு எல்லாம் தெரியுங்க ரோகிணியை பற்றி, அது ஒரு களவாணி தாங்க அப்படின்னு மீனாவும் சொல்லுது. உடனே சொல்லுமா, அது எனக்கு தெரியும் அப்போவே இது ஒரு களவாணின்னு எனக்கு தெரியும், இரு இரு இவளையும் ஒரு நாளைக்கு நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ ரோஹிணி ரோஹிணி கிட்ட வந்து வித்யா வந்து காரச்சாரமாக பேசி சொல்கிறாங்க, நீ பார்த்தியா, நீ உன்னோட பிரச்சனை மட்டும் உங்கள் மாமியாருக்கு தெரிஞ்சிச்சின்னு வச்சுக்கயேன், உன்னைய ஒரு ரெண்டு துண்டு மூணு துண்டாக வெட்டி தூக்கி எறிஞ்சிருவாங்க தெரியுமா, உன்னால தான் நீ எவ்வளோ பொய் சொன்ன தெரியுமா, எவ்வளோ பொய் சொன்னதுக்கு இப்போ அனுபவிக்கிறது உன் புருஷன் மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. என்ன இவ இப்படி சொல்லிட்டாளே அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து ரோஹிணி அம்மாவுக்கு தெரிஞ்சு போயிடுது இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆகிட்டாருன்னு, இப்படி எப்படி வீட்டில் உட்காந்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, யாருமே இருக்க மாட்டாங்க ஹாஸ்பிட்டல்லன்னு நினச்சிக்கிட்டு அங்கே வரும்போது அங்கே முத்துவும் மீனாவும் நிற்கும் போது ஒளிஞ்சுக்கிறாங்க, கிறிஸை வச்சு ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாரு முத்து இப்படி திரும்பி பார்க்கவே கிறிஸை பார்த்துறாரு. ஏ கிறிஸ், நீ எங்கடா இங்கே வந்த அப்படிங்கும்போது, இல்லை பாட்டி தான் அழைச்சிட்டு வந்தாங்க, யாருக்கோ உடம்பு சரியில்லையா அதை பார்க்க வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, யாருக்கு உடம்பு சரியில்லைம்மா அப்படின்னு, இல்லை எங்கள் சொந்தக்காரவங்களை ஒருத்தவங்களை இங்கே அட்மிட் பண்ணியிருக்கு, அவங்கள பார்க்க வந்தங்கும்போது அவருக்கு அப்படியே பொறி தட்டுது முத்துக்கு, என்ன இது, இது சரியில்லையே அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ வந்து மனோஜ் இது ரோஹிணிக்கு வந்து என்ன பண்ணுறாரு, இவர் மாமா வந்து கால் பண்ணுறாரு, ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்க எடுக்கவே இல்லை. எடுக்காமல் இருக்கும்போது இங்கே வந்து கடைக்கு போகிறாரு, ஷோரூமுக்கு போகிறாரு. அந்த அதாவது ம மணி போகிறாரு, ப்ரௌன் மணி. ப்ரௌன் மணி போய் எங்கே அவர் முதலாளி இல்லையா அப்படிங்கும், முதலாளிக்கு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, யாருக்கு மனோஜுக்கா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் ஆமாம், நீங்கள் யார் அப்படின்னு கேட்கும்போது, நான் தான் அவர் மாமா, அதாவது இங்கே ம மனோஜ் ஒய்ஃப் இருக்காங்கல்ல அவங்களோட மாமான்னொடனே கடையில் உள்ளவன் என்ன பண்ணிட்டான், முத்துக்கு ஃபோன் பண்ணி இங்கே மாமாங்கிறவர் வந்திருக்கிறாருன்னொடனே உடனே போகிறாரு. போய் இப்போ என்ன பண்ணுறாரு, பார்க்குறாரு, அவர் போயிட்டார். போனது என்ன கேட்குறாரு, எப்படி இருப்பார் ஆள் அப்படிங்கும்போது, இந்த மாதிரி இந்த இந்த வீடியோவில் இருக்குது பாருங்க அவர் முகம்னு அந்த ஆள் காமிக்கிறாரு. இதை பார்த்துட்டு திகைச்சு போகிறாரு அவர்.